ஒரு பகுதியாக டபுள் டக்கர் பேருந்து பயணம் கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பின் ஒரு பகுதியாக கோவை விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்து பயணம் இன்று தொடங்கியது இந்த பேருந்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திக்குமார் பாடி மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் வழக்கமாக எப்போதும் ஒரு பேருந்து மட்டும் இயக்கப்பட்டு வரும் வந்த நிலையில் இந்த ஆண்டு இரண்டு பேருந்துகள் இயக்கப்படுகிறது இதில் பயணம் செய்த எந்த கட்டணமும் இல்லை நவம்பர் இருபத்தி நான்கு முதல் டிசம்பர் ஒன்று வரை நடைபெற உள்ளது வஉசி பார்க் கேட்டில் இருந்து தொடங்கி காந்திபுரம் வழியாக லட்சுமிபுரம் வரை சென்று அங்கிருந்து திரும்பி மீண்டும் வஉசி பார்க் வந்தடையும் எனவும் மாநகராட்சி ஆணையாளர் கூறியிருப்பதற்கு இணங்க உக்கடம் லேக் வியூ உள்ளிட்ட பகுதிகளில் இயக்க ஆலோசிக்கப்படும் என கோவை விழா கமிட்டியினர் தெரிவித்துள்ளனர் அதே போல இந்த பேருந்தில் பயணம் செய்ய இணையதளத்தில் முன்பதிவு செய்தால் மட்டுமே பேருந்தில் பயணம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் நான் அருண் செந்தில்நாதன் கோயம்புத்தூர் விழாவோட சார் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினாலாம் தேதி சில்ட்ரன்ஸ் கோயம்புத்தூர் விழாவின் சார்பாக வந்து கோயம்புத்தூர் மக்களுக்காக திரும்பி இந்த டபுள் டெக்கர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் டி டுவெண்டி வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் விக்டரி பேரேட் போனா அதே பஸ் தான் இன்னைக்கு நம்மளுக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு மக்கள் அனைவரும் வந்து இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைட வந்து கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணணும் இந்த டபுள் டெக்கர் ரைட்ல நீங்க வந்து பயணம் செய்யறதுக்கு கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் டாட் காம்கிற வெப்சைட்ல முன்பதிவு செஞ்சுட்டு இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைட டெய்லியும் நீங்க வந்து வந்து போகலாம் காலையில பத்து மணிலிருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்காபாஸ்ட் ரைடு வந்து இருக்கு லாஸ்ட் இயர் இது ஒரு மேசி ஹிட் ஆச்சு அது கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இன்னைக்கு இந்த மலையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மாவட்ட ஆட்சியர் கார்பரேஷன் கமிஷனர் கமிஷனர் ஆஃப் போலீஸ் மூணு பேரும் மலையிலையும் நம்மளுக்கு இந்த கோயம்புத்தூர் விழாவை வந்து ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க இந்த நவம்பர் பதினாலுல இருந்து டிசம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூர் விழா நிகழ்ச்சிகள் பல்வேறு நடக்க இருக்கு அவள் அனைவரும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து பங்கெடுத்து இந்த விழாவை ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறத தான் கோயம்புத்தூர் விழா டீமின் சார்பாக எல்லாத்துக்கிட்டையும் நாங்க வந்து கேட்டுக்கிறோம் இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு ரூட்டுங்க இங்க விஓசி பார்க்ல இருந்து காந்திபுரம் பிளைஓவர் ஏறி அஸ்வின் ஹாஸ்பிட்டல் கிட்ட யூ டர்ன் போட்டு திரும்பியும் வந்து பிஓசி பார்க் வந்து வர இருக்கு இது போக திருச்சி ரோடு ரூட்டும் கிராஸ்கட் ரோடு ரூட்டும் எக்ஸ்பிளோர் பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பா வரக்கூடியதுல புது ரூட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணுவோம் கண்டிப்பா பிளை சான்சஸ் இருக்குங்க ஆல்ரெடி காந்திபுரம் பிளைஓவர் வந்து பண்றோம் இப்பதான் கார்பரேஷன் கமிஷனர் சொல்லிட்டு போனாரு உக்கரும் பிளை ஓவரும் கண்டிப்பா வந்து பண்ணுங்கன்னு சொல்லி அதோட ரெக்கி வந்து பண்ணிட்டு கண்டிப்பா பாசிபிலிட்டி இருக்கும்போது கண்டிப்பா அதை வந்து நாங்க வந்து பண்றோம் ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபது ரைடு வந்து பிளான் பண்ணிருக்கோங்க ஒரு ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபது பேர் வரைக்கும் போக முடியும் புக்கிங் இல்லைங்க எல்லாமே ஆன்லைன் புக்கிங் தான் இருக்கு இதுல எந்த ஒரு கட்டணமும் இல்ல எல்லாருமே வந்து இலவசமா இந்த பஸ் ரைட வந்து போக முடியும் பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா முன்பதிவு வந்து பண்ணணும்